வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு, அதாவது ஜாதகத்தை எப்படி எழுத வேண்டும் என்பது. அதாவது உங்கள் ஜாதகத்தை நீங்களே எழுதும்போதுதான் அதில் உள்ள குறை நிறைகளை நிவர்த்தி செய்ய முடியும். கம்ப்யூட்டரில் கணித்து வருவது அவை அனைத்துமே கிரக நிலைப்பாட்டு கணக்கு. கடைசியில் ஒரு ஜெனரல் ப்ரிடிக்ஷன் கொடுத்திருப்பார்கள், அவ்வளவுதான். நீங்கள் தான் உங்கள் ஜாதகத்தின் கிரக நிலைகளை துருவி துருவி பார்த்து எழுத வேண்டும். அப்போதுதான் பலன் தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். அதாவது உங்களை தவிர உங்களுடைய ஜாதகத்தை அதிக சிரத்தையுடன் கவனித்து எழுதுபவர்கள் யாராலும் இருக்க முடியாது. ஏன்னால் அவர்களுக்கென்று ஒரு தனி பாணி, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தை கையாளுவார்கள். ஆக ஒன்றை விட்டுவிட வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் நீங்கள் அனைத்துமே கற்றுக்கொண்டதால் அதை நீங்கள் உபயோகப்படுத்தும் பொழுது மிக தெளிவான பலனை எடுக்க முடியும். ஏனென்றால் நீங்கள் சாதாரணமாக ஒரு urine test, blood test, sugar test போனாலே அவர்கள் எடுத்துக்கொண்டு இறுதியில் என்ன சொல்கிறார்கள், கீழே ஒரு கோடு போட்டு லேபு லேப் வித்தியாசப்படும் என்கிறார்கள். அப்புறம் டோப்ளார் ஸ்கேன். ஆக அதற்கே அப்படி போது இதற்கு சொல்லவா வேண்டும்? நீங்கள் இதற்கு நிறைய சாஃப்ட்வேர் இருக்குது. ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் இருக்காது. ஒருவர்கள் நாழிகையை வைத்து போடுவார்கள். சில கஸ்டமர் என்ன சொல்லுவாங்க, நாழிகை வேணும்னுவாங்க. அப்போ அவங்களுக்காக அதை வாங்க வேண்டியது வரும். இன்னும் ஒருவர் அழகாக வருட பலன் குறிப்பதற்கு இந்த சகம் உள்ள ஒரு சாஃப்ட்வேர் போடுவார்கள். இன்னொருவர் என்ன செய்வார், முற் அதாவது முற்புரி அறிவதற்கும் அதில் இருக்கும். இருந்தாலும் அவர்கள் வந்து கரு உருவாவதற்கு முன், அதாவது நாம் ஒரு குழந்தை வெளிவந்த பிறகு பத்து மாதத்திற்கு முன் கரு உருவாகும் நிலை, அதை ஆதன லக்னா என்று சொல்வார்கள். அந்த ஆதன லக்னம் உள்பட சாஃப்ட்வேர் போடுபவர்களும் இருக்கிறார்கள். ஆக உங்களுக்கு குறைந்தது நாலு விதமான சாஃப்ட்வேர் தேவைப்படும். சில சாஃப்ட்வேர்கள் என்ன பண்ணுவார்கள் என்றால், இந்த ஏழரை வரும்போது மூர்த்த நிர்ணயம் உள்பட போடுவார்கள். சில பேர் கட்சி உள்பட போடுவார்கள். ஆக நீங்கள் சாஃப்ட்வேர் தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படி பார்த்தால் கூட குறைந்தது மூணுன்றது நான்கு தேவைப்படும். ஏன்னா ஒவ்வொருவரும் ஒரு டைப், சிலது தமிழ், சிலது இங்கிலீஷ், ஸோ வெரைட்டி வைஸ் இருக்கும். அப்போ நீங்கள் போடுற கணக்கை ஒரு வெரிஃபை பண்ணிக்கிறதுக்கும் ஒரு பிளானட்டரி பொசிஷன்ஸ், அதில் அந்த யுரேனஸ் பிளாட்டோ இது யுரேனஸ், புளூட்டோ, நெப்டியூன் இருக்கிறத போடுறதுக்கும் சில ஸ்பெஷல் லக்னங்கள், அதாவது அதை என்னென்று சொல்வது, பிருகு பிருகு பிந்து, ஹோரா லக்னம், கதிகா லக்னம், இப்படி ஸ்ரீ லக்னம், இந்து லக்னம், இப்படி அதை குறி குறிப்பிட்டிருப்பார்கள். ஆக உங்களுக்கு இவை அனைத்துமே குறித்து கொண்டால்தான் நீங்கள் அதை பலனை தெளிவாக எழுத முடியும். முதலில் முதல் ப பக்கத்தில் பார்த்தால் ராசி, லக்னம் குறிப்பிட்டிருப்பார்கள். யோகம், கரணம், கிருஷ்ணபசம், அமரபஷம், இப்படி வருஷலாக போட்டிருப்பாங்க. அது ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பலன் உண்டு. அதை நீங்கள் எழுதி கொள்ள வேண்டும். உதாரணமாக ஆயுஷ்மான் யோகத்தில் பிறந்தவர் இருந்தால் அவர் ஆயுள் கணக்கை நீங்கள் பார்க்க வேண்டாம், அவர் எழுபதுக்கு மேல் என்று கண்டுபிடி சொல்லிவிடலாம். ஆக சார்ட்டுக்குள்ளே போக வேண்டிய வேலை இல்லை, அந்த ஃப்ரண்ட் பேஜிலே வேலை முடிஞ்சு போச்சு. ஆக அடுத்தது அவயோகி, யோகி என்று எழுதியிருப்பார்கள். இது எல்லாத்தையும் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். திதி சூன்யம்னு கொடுத்துருப்பாங்க அந்த ஃப்ரண்ட் பேஜ்லேயே ஓரளவு ரிப்போர்ட். அவர் எல்லாத்துக்கும் நீங்கள் பலன் எழுதணும். அடுத்தது வரும்பொழுது ராசி சார்ட். இந்த ராசி சார்ட் வரும்போது அந்த ஒன்பது கிரகங்கள் போட்டிருப்பார்கள். நீங்கள் மாந்தியும் குறிப்பிட்டு கொள்ள வேண்டும். அடுத்தது புளூட்டோ, நெப்டியூன், யுரேனஸ் இவைகளையும் நீங்கள் குறித்து கொண்டு பலன் எழுதிவிட வேண்டும். இப்போதான் இன்டர்நெட் வந்து விட்டது, புக் அவசியம் இல்லை. நீங்கள் அதை பார்த்து எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்கின்றன எழுதிவிட்டு குறிப்பு என்று நீங்கள் போட்டு எழுதி கொள்ள வேண்டும். இதில் எந்த கிரகம் வக்கரமடைந்தது, எது அஸ்தமனம் அடைந்தது, எது நீச்சமடைந்தது, எது உச்சமடைந்தது, எந்த கிரகம் நட்பு வீட்டில் எது பகை வீட்டில் இருக்கிறது என்று குறிப்பு என்று அது தனியாக எழுத வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் பார்ப்பதற்கு பல வருடங்களுக்கு அது ஒரு தசாபுத்தியை பற்றி ஒரு அனுகூலமான ஒரு நிலைப்பாடை நீங்கள் அறிய அது உதவும். அடுத்தது ராசி சார்ட்டுக்கு அடுத்தது பாவ சார்ட். இந்த பாவ சார்ட்டில் ப ராசி சார்ட்டுக்கு அடுத்தது எந்தெந்த கிரகங்கள் எந்த எத்தனை டிகிரியில் இருக்கின்றன என்று இருக்கும். அதை நீங்கள் எழுத வேண்டும். அதாவது பாகை முறை கணக்கில் பார்த்து, உதாரணமாக சூரியன் மேஷத்தில் zero point one twenty seven அப்படி இருக்குன்னா அந்த ஒரு டிகிரிக்குள்ள பலனை நீங்கள் எழுதி வைக்கணும் சூரியன்னு போட்டு. ஆக இப்படி எழுதிவிட்டு அடுத்தது வரும்போது தான் உங்களுக்கு பாவச்சார்ட். இந்த பாவச்சார்ட் பிளேசடியன் பாவ முறையில் எழுதப்பட்டிருக்கும். அதாவது நான் முன்பு சொன்னது போல் நீங்கள் ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் ரிஷபத்தில் இருக்குன்னு கணிப்பீர்கள். ஆனால் அது பாவமுறை வரும்போது மேஷ லக்னத்தில் வந்து ஒன்றாம் பாவம். அப்போ அந்த பலனை எழுத வேண்டும். அது பாவச்சார்ட். அது ஒன்று பலன் முடிஞ்சு போய்விட்டது. அடுத்தது நீங்கள் வருவது இந்த அவர்கள் என்ன செய்திருப்பார்கள், இந்த பாவ ஆரம்ப முனை போட்டிருப்பார்கள். அதாவது லக்ன ஆரம்ப முனை, லக்ன மத்தியமம், லக்ன முடிவு என்று பன்னெண்டு பாவத்திற்கும் அதன் பலனை அதை முதல் இதை அதை என்ன சொல்வார்கள், பாவ ஆரம்ப முனையை பற்றி கேபி அஸ்ட்ராலஜியில் இருக்கும், அதன் பலன்களை எழுத வேண்டும். இதை எழுதிவிட்டு முடிந்த பிறகு தனித்தனியாக ஹோரா பலன், ஹோரா சார்ட்டை பற்றி, நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு பெரிய நோட் போட்டு அது லெஃப்ட் சைடு கார்னர் டாப்பில் பெருசாக எழுதிக்கிட்டிங்கன்னா அந்த கிரகம் நீங்கள் அதிலே குறிச்சிடலாம். நீங்கள் எப்போதுமே என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு உச்ச கிரகத்துக்கு ஒரு கலர், நீச்ச கிரகத்துக்கு ஒரு கலர், வக்ரத்துக்கு ஒரு கலர், அடுத்தது உச்சம் நீச்சம் வக்ரம் இப்படி குறித்து கொண்டீர்களா? அப்போ என்ன ஆகும், இந்த வர்க்கோத்தமத்துக்கு ஒரு கலர் இப்படி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா இது என்னன்னா பின்னாடி வைசேசிகாம்சம் என்று சொல்வார்கள். அதாவது நீங்கள் இப்போ ஒரு பன்னெண்டு சார்ட் போட்டுட்டீங்க, இந்த பன்னெண்டு சார்ட்லையும் குரு வந்து ஆட்சியாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை, ஏதாவது ஒரு சார்ட்டில் தான் இருக்கும். அப்போ அதுக்கு பலன் கூறுவார்கள். ஒரு நான்கு சார்ட், ஒரு நான்கு இதில் இருந்தால் கோபுராம்சம் என்று சொல்வார்கள். அப்போ வசதி, ஒரு கல்வி எல்லாம் நன்கு அமையும் என்று இப்படி அந்த வைகேசிகாம்சம் பல ஐராவதாம்சம் என்று ஒரு பலன் கொடுப்பார்கள். அதாவது பத்து தசவர்க்கத்தில் ஒம்போதில் இருந்தால் என்ன பலன், ஆட்சியாக இருந்தால், அஞ்சில் ஆட்சியாக இருந்தால் என்ன பலன், இரண்டில் ஆட்சியாக இருந்தால் என்ன பலன், மூன்றில் ஆட்சியாக இருந்தால் என்ன பலன், அது உச்சமாக இருந்தால், இதெல்லாம் வந்து அந்த வைசேசிகாம்சம் லிஸ்ட்டுக்கு வரும். ஒவ்வொரு கிரகம் என்ன நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குன்னு பார்க்குறதுக்கு. அடுத்தது இது இது முடிந்து விட்டதா உங்களுக்கு? ஆக நீங்கள் என்ன பண்ணுகிறீர்கள், இந்த பன்னெண்டு டி டுவெண்ட்டி ஃபோர் இருபத்தி நாலாவது சார்ட் கல்வி உள்ள வரலும் நீங்கள் போட்டு எப்படி ராசிக்கு நவாம்சத்துக்கு பலன் எழுதுகிறீர்களோ அதே மாதிரி சதுர்த்தாம்சம், திரேகானம், சப்தாம்சம் குழந்தைகள் பற்றியது, நவாம்சம் திருமணம் பற்றியது, தசாம்சம் தொழில் பற்றியது, டி லெவன் லாபாம்சம் பற்றியது, அடுத்தது டி டுவெல் தோதாம்சம் பற்றியது, அடுத்தது டி டுவெண்ட்டி ஃபோர் கல்வி பற்றியது. இவ்வளவுத்தையும் அந்தந்த கிரக நிலையை எழுதி முடிச்சிடணும். முடிச்சிட்டீங்க. அடுத்தது நீங்கள் என்ன செய்ய, இப்போ இதை எழுதி முடித்த பிறகு ஒன்று ஒன்றுக்கும் பலன் எழுதி முடிஞ்சு போச்சு உங்களுக்கு. ஆக அடுத்தது ரீசெக்கிங். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த குரு வந்து இந்த பத்து சார்ட்டில் எந்தெந்த சார்ட்டில் பத்தில் நாலு ஆட்சி குரு, இது எந்தெந்த கிரகங்கள் வர்க்கோத்தம், லக்னம் வந்து ஒரே ராசியில் இந்த சார்ட்டில் எது எது இருக்குது, அதெல்லாம் பலம் வாய்ந்தது, உச்ச பலனை கொடுக்கும். ஆக உங்களுக்கு அந்த நீச்ச வக்கரம் இதெல்லாம் நீங்கள் பிரித்து என்ன பண்ணுறீங்க, இந்த இது பலன் எழுதி முடிந்த பிறகு அதை வந்து சிறப்பு பகுதின்னு போட்டு உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் இந்த மாதிரி இந்த பத்து சார்ட்டில் எது ஆட்சியாக நாலு கிரகம் இருக்குது, எது மூணு உச்சமாக இருக்குன்னு இதை தனியாக எழுதுறீங்க இந்த சார்ட்டில். ஆக அப்போ வைசேஷிகாம்சம் பற்றி அடுத்தது நீங்கள் என்ன செய்ய வேண்டும், கிரகங்களின் ரஷ்மி பலன் அப்படின்னு போட்டு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை எழுதணும். அடுத்தது என்ன செய்யணும், கிரகங்களின் சமயம் கிரகசாமியா அதை எழுதணும். அடுத்தது ஸ்பெஷலாக இந்து லக்னம் எங்கே அமைகின்றது அதை டி லெவன் சார்ட்டில் வைத்து பலன் பார்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதாவது உங்கள் இந்து லக்னத்தை டி லெவன் சார்ட்டில் லாவாம்சத்தில் வச்சு அதுலேருந்து ஒன்று ரெண்டு போட்டு பலன் பார்க்கணும்னு அவர்கள் சொல்லியிருப்பார்கள். அதை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். ஆக அடுத்தது நீங்கள் வருவது தசாபுத்தி பலன். ஆக இந்த தசாபுத்தி பலன் வரும் பொழுது நீங்கள் இந்த திசைக்கான மண்டலத்தை அறிய வேண்டும். அதாவது ஒரு அதாவது தேவர் மண்டலம், நரமண்டலம், அரக்கர மண்டலம் அப்படின்னு நட்சத்திரத்தை மூணு ஒம்பது இருபத்தேழாக பிரிச்சிருப்பாங்க. அந்த கணக்கு போட்டு அதில் இந்த தசாநாதன் எந்த நட்சத்திரத்தில் வருது, அரக்கர மண்டலமாக கொஞ்சம் சிரமம், நரமண்டலமாக மத்தியமம், அடுத்தது தேவர் மண்டலம் நட்சத்திரத்தில் நிற்கிதா அப்போ நல்ல பலன் கிடைக்கும். அந்த கணக்கை போடணும். தசா புத்தி அந்தரம். ஆக திசைக்கு ஒரு ஒன்பது, புத்திக்கு ஒரு ஒன்பது, ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று, அடுத்தது ஒரு ஒம்பது, ஆக எழுநூற்றி இருபத்தொம்பது பலன் வரும். எண்பத்தொன்னுன்ட்டு ஒம்பது ஒம்பது தான் எழுநூற்றி இருபத்தொம்பது பலனை நீங்கள் போட்டுக்கிட்டால் அப்போ நீங்கள் இந்த தசாபுத்தி எப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது பாவ பலன். ஒரு பாவம் அது நல்லா வலுவாக இருக்கா, இதே மாதிரி இந்த மூணு நட்சத்திரம் பிரிச்சிங்க இல்லையா, அதே மாதிரியே அதில் பார்க்குறது. அதாவது இப்போ ஏழாம் பாவம்னா ஏழாம் பாவத்துக்கு ஒரு பலன், அது ஏழாம் பாவம் ஏழாம் கிரகம், அப்போ எது வலுவாக இருக்கா அதை அதை கணக்கு போட்டுட்டு இந்த கிரகம் திருமணம் என்று குறிக்கும்போது ஒரு அரக்கர மண்டலத்தில் போய் நின்றுடுதுன்னு நட்சத்திரத்தில் அந்த க நட்சத்திரம் வருதுன்னு வைங்க, அப்போ அந்த கல்யாணம் கொஞ்சம் கல்யாணத்துக்கு பிறகு கொஞ்சம் சிரமம் இருக்கும்ன்ற அர்த்தம். தேவர் மண்டலத்தில் இருந்தால் சுகமாக இருக்கும், நரமண்டலம்னா மத்தியமாக. ஆக இந்த கணக்கு முடிச்சிட்டீங்க. அடுத்தது ஒவ்வொரு பாவத்துக்கும் கணக்கு போடணும். பன்னெண்டு பாவத்துக்கும் அதாவது மொத்தம் இருபத்தி நாலு கணக்கு வரும். அதாவது நீங்கள் வந்து வேலைக்கு அரசு வேலைக்கு போகிறீர்களா, இல்லை விவசாய வேலையா, சொந்த ஜீவனமா, அப்படி. அடுத்தது சகோதரம், தாய், தகப்பன், இவர்கள் கணக்கு போடும்போது அவர்கள் எத்தனை பர்சன்டேஜ், அதாவது சரிபாதிக்கு மேலே நூற்றுக்கு ஒரு ஐம்பதுக்கு மேலே வந்தால் நல்லது, ஒன்றுக்கு மேலே இருக்கிறது ரொம்ப ரேர் கேஸ். அதெல்லாம் சூப்பராக இருப்பாங்க அவங்க, பெரிய பெரிய ஸ்டார்லாம் பார்த்திங்கன்னா அது அதிகமாக இருக்கும். அப்போ அவங்களால நமக்கு என்ன ஒரு ஆதாயம், ஒரு கொடுப்பினை அளவு என்பதை கணக்கிடுவதற்கு அந்த முறை, அதையும் நீங்கள் கணக்கு போட்டு எழுதணும். அடுத்தது ஸ்பெஷலாக நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அதிர்ஷ்ட ராசி என்று போட்டு பலன் எழுதணும், சூரிய லக்னம் பலன் எழுதணும், இந்த லக்னங்கள் சிறப்பு லக்னங்கள், இந்து லக்னம், இவற்றை பற்றி ஒன்று ஒரு லக்னத்தை பற்றி நீங்கள் எல்லாத்தையும் கணக்கு எழுதிட்டு வந்துடுறீங்க. ஏன்னா அந்த சிறப்பு பகுதியில் நீங்கள் பிற்பாடு எழுதிக்கிட்டு வர்றது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன், அப்புறம் சிறப்பு பகுதி. அடுத்தது சகம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குன்னு, அதாவது கிரக கூட்டு வச்சு எப்படி இந்த லக்னத்தை அதை ப்ளஸ் ஆர் மைனஸ் போட்டு அதை எடுக்கிறது, அந்த கணக்கு ஒவ்வொரு கிரகத்திற்கும். ஒரு நம்ம சிரிக்கிறது, ஒரு சந்தோஷமாக இருக்கிறது, கோவப்படுறது எப்போ, அது நமக்கு வந்து ஒரு விரக்தி வர்றது எப்போ, இந்த மாதிரி எந்த நட்சத்திரத்தில் வருது, குழந்தை எந்த நட்சத்திரத்தில் பிறகு, துணைவர் எந்த நட்சத்திரம், அந்த கணக்கு அந்த சகத்தை யூஸ் பண்ணி எல்லா சகத்தையும் யூஸ் பண்ணி நீங்கள் எல்லா பிளானட்டுக்கும் போட்டு வச்சுக்கணும். ஆக அதையும் போட்டு முடிச்சிட்டீங்க. ஆக உங்களுக்கு ஒரு தசாபுத்தி எப்படின்றது தெரிந்து விட்டது, லக்ன கணக்கு தெரிந்து விட்டது. இவ்வளவுத்தையும் நீங்கள் எல்லாத்தையும் போட்டு எழுதி விவரமாக வைத்தால்தான் நீங்கள் அந்த பலனை எடுக்கும்போது நீங்கள் மிக அழகாக அதை எழுத முடியும். ஆக இதை இவ்வளோ டீப்பாக நீங்கள் எழுதுறதுக்கு சர்வசாதாரணமாக ஒரு ரெண்டரை மாதம் தான் ஆகும். ஒரு விடாப்பிடியாக உட்காந்து எழுதணும்னா ஒரு ஜாதகத்தை ரெண்டரை மாதம், இந்த ரெண்டரை மாதத்தில் நீங்கள் இவ்வளோ கணக்கையும் எழுதிடலாம். உங்களுக்கு அந்த கம்ப்யூட்டர் அடித்து கொடுக்கிறது என்னவென்றால், ஆ அஷ்டவர்க்கத்தை விட்டாகிவிட்டது. அஷ்டவர்க்கம் என்னும்போது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஆக மொத்தம் ஒன்பது கிரகத்துக்கு போட்டிருப்பாங்க, லக்னத்துக்கு சேர்த்து குறிப்பிட்டிருப்பார்கள் அவர்கள் கம்ப்யூட்டரில். அப்போ அந்த பன்னெண்டு பாவத்துக்குமே நீங்கள் கணக்கு போட்டு விடலாம். அதாவது நீங்கள் சொத்து, அதாவது சூரியன் உடைய அஷ்டவர்க்கத்தில் அந்த லக்னத்திலேருந்து சூரியன் இருக்க இடத்திலிருந்து ஒன்பதாவது இடத்தில் வச்சு கணக்கு போடுறது தான் நம்ம தகப்பனார் எப்போது ஒரு சிரமமான நிலையை அந்த நட்சத்திரத்தில் சனி வரும்போது சந்திப்பார் என்று குறிப்பிடுவார்கள். ஆக அப்போ உங்களுக்கு அந்த சோத்திய பிண்டத்தோட அந்த பன்னெண்டு, அதாவது சூரியனுடைய அஷ்டவர்க்கத்தில் பன்னெண்டு கட்டம் இருக்கு இல்லையா லக்னத்துலேருந்து, அப்போ அதோட நீங்கள் கணக்கு போடும்போது என்ன ஆச்சு, பன்னெண்டு வந்து போகுது, பன்னெண்டு கணக்கு. ஆக இந்த பன்னெண்டும் இந்த சோத்தி பிண்டத்தால் பெருக்கி நீங்கள் ஒன்று ஒன்றுக்கும் போடணும், சூரியனுக்கு போடணும், சந்திரனுக்கு போடணும், அப்படியே அந்த ஏழு கிரகத்துக்கும் போட்டு விட்டீர்களானால் உங்களுக்கு என்ன ஆகும் என்றால், நீங்கள் அந்த நட்சத்திரத்தில் சனி வரும்போது சில சிரமங்கள், அதே வேளை அதாவது புதன் அஷ்டவர்க்கத்தில் ஒரு நட்சத்திரத்தில் சனி வந்தால் படிப்பில் சில காலம் தடை வரும். இது அஷ்டவர்க்கத்தில் உள்ளது, அதை நீங்கள் இன்டர்நெட்டில் தெரிஞ்சுக்கலாம். ஆக உங்களுக்கு இந்த ஏழு கிரகத்துக்கும் நீங்கள் இந்த பன்னெண்டு ராசிக்கும் ஃபுல்லாக எண்பத்தி நாலு பலன் வந்து போதா, அப்போ அதையும் அஷ்டவர்க்கமும் முடிச்சிட்டீங்க. ஆக உங்களுக்கு இந்த பலன் எடுக்கும் பொழுது நீங்கள் ஒன்று ஒன்று அப்படி அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான். நவாம்சம், ராசி, சச, அப்போ ஒரு கிரகத்தை எடுக்கும்போது அப்படி கூட்டாக நீங்கள் எல்லாத்தையும் ஒரு தசை நடக்கும்போது இது இதில் எப்படி இப்படி இருக்குன்னு பார்த்தா, உதாரணமாக நீங்கள் சுக்கிர தசைன்னு எடுக்கிறீர்கள், அது தசாம்சத்தில் எங்கே இருக்கோ அப்போ அந்த டைம் உங்களுக்கு வேலை கிடைக்குதுன்னு அதை புரிஞ்சிக்கலாம், ராசியை வச்சு புரிஞ்சிக்கலாம், என்ன படிப்பீங்கன்றதை வச்சு டி டுவெண்ட்டி ஃபோர். ஆக உங்களுக்கு வர்க்க சார்ட்டை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆக உங்களுக்கு என்ன ஆகி விடுகின்றது, இந்த பலனை அது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்னா, நம்ம கம்ப்யூட்டரில் அடித்து கொடுக்குறது ஒரு கணக்கு, அந்த கணக்கை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, அவ்வளோதான். கம்ப்யூட்டரில் பலன் இருக்காது, நீங்கள் என்ன ஃபீட் பண்ணுறீங்களோ அதுதான் கொடுக்கும். உங்களைப் போல் நுணுக்கி நுணுக்கி பல புத்தகங்களை வைத்து அதை ஆய்ந்து ஆராய்ந்து எதையவே எழுதாது, நீங்கள் தான் அதை எழுதணும். ஒன்று ஒன்றுமே தான். கேபி சிஸ்டமும் நீங்கள் பார்த்து தான் எழுத வேண்டி வரும். அடுத்தது என்னன்னு சொன்னாக்கா, நீங்கள் இந்த வக்ரம், வர்க்கோத்தமம், இது எல்லாத்துக்கும் உச்சம், ஒரு கிரகம் இந்த இதில் உச்சம் இருந்தால் என்ன ஆகும், அந்த பணம்லாம் நீங்கள் தான் பார்த்து புத்தகத்தை பார்த்து எழுதணும். அது வந்து கம்ப்யூட்டர் குறிப்பிட்டு இருக்காது, அவர்கள் கணக்கு போடவர்கள் அவர்தான். இந்த பாவம் எவ்வளவு இருக்குது, சந்திரன் சூரியன் இதெல்லாம் எந்த கிரேடில் இருக்குது, ஒன்று ஒன்றும் நவாம்சத்தில் எவ்வளோ கிரேடில் இருக்குது, தசாம்சத்தில் அதை ஒரு கணக்கு போட்டு ஷட்பலம் என்று குறித்திருப்பார்கள். அதை அதை வைத்து போடுவது தான் அந்த ஒரு கணவனால் ஒரு துணைவரால் எவ்வளோ ஆதாயம், குழந்தையால் எவ்வளோ ஆதாயம்னு போடுறது அந்த கணக்கு. ஒரு இருபத்தி நாலு கணக்கு, ஒரு சொத்து, ஒரு அரசு வேலையா, ஒரு விவசாயமா அப்படின்ற போகிற கணக்கு. ஆக உங்களுக்கு இவ்வளவுத்தையும் நீங்கள் தான் பார்த்து அதை எழுதணும் டீட்டெயிலாக. ஆக உங்களுக்கு இந்த கே இந்த பா பாவங்களை பற்றியது, ஸ்பெஷல் லக்னங்களை பற்றியது, அடுத்தது உங்களுக்கு சனி இந்த மெட்டல்னு சொல்லுவாங்க இல்லையா, உலோகம் வருதுன்னு, என்னென்ன உலோகம் மூர்த்தியாக வருது அந்த இந்த திசையில் சனி ஏழரை வரும்போது அதை நீங்கள் தான் கணக்கு போடணும். அதெல்லாம் கம்ப்யூட்டரில் கணக்கு போட்டிருக்கும், பலனை நீங்கள் தான் பார்த்து எழுதணும். ஆக உங்களுக்கு உங்களுக்கு இந்த அந்த திசை மண்டல கணக்கு, திசை வந்து தேவர மண்டலம், நரமண்டலம், இதெல்லாம் நீங்கள் கையால் தான் போடணும். கம்ப்யூட்டரில் இருக்கவே இருக்காது, எந்த சாஃப்ட்வேர்லையும் வராது. ஆக இவைகளை நீங்கள் தெளிவாக எழுதி வைத்து கொண்டால் இது காலங்காலமாக உங்களுக்கு உதவும். நீங்கள் தான் இப்பொழுது நம்பர் ஒன் ஜோதிடர். இந்த அளவு நீங்கள் ரெண்டரை மாதம் கற்ற கஷ்டப்பட்டு எழுதுவது போல் அவர்கள் ரெண்டரை நிமிடம் தான் சொல்லுவார்கள். அந்த ரெண்டரை நிமிடத்தில் நீங்கள் ரெண்டரை மாதம் கஷ்டப்பட்டு எவ்வளோ புக்கை ரெஃபர் பண்ணி எழுதிருக்கீங்க, எவ்வளோ இன்டர்நெட்டுக்கு போயிருக்கீங்கன்றது அவங்களுக்கு தெரியுமா? அப்பப்போ புரிந்து கொள்ளுங்கள். பலன் எப்படி ஒருத்தருக்கு ஒருவர் மாறுபடுவதற்கும் நீங்கள் கணிப்பது நிலையாக இருப்பதற்கும் உள்ள வித்தியாசம் தெரியும். அப்போ நீங்கள் முதல் ஒரு ஜாதகம் உங்களதை கணித்து எழுதி விட்டீர்கள், அது குறைந்தது ஒரு நானூறு பக்கம் போகும். ஒரு ஒரு முந்நூறு பக்கம் நோட்டு ஏ ஃபோர் சைஸ் எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி அழகாக எழுதி நீங்கள் கவனித்து ஒன்று ஒன்றையும் பொறுமையாக எழுதிட்டு வந்தால் அந்த ரெண்டரை மாதத்தில் மாஸ்டர் ஆகிட்டிங்கன்னா மீதி உங்கள் வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒரு நோட்டு போட்டு நீங்கள் ஒன்று ஒன்றா எழுதிட்டு வந்துட்டீங்கன்னு வைங்க, காலத்துக்கும் அது பயன்படும். ஏன்னா நீங்கள் ஃபார்முலா செகண்ட் மெத்தடு சொல்லும்போது நமக்கு பிறகும் சந்ததியினர் அதை யூஸ் பண்ணி அவர்களை கணித்துக் கொள்வதற்கு யூஸாக இருக்கும், எப்படி எழுதியிருக்கிறார்கள், என்ன செய்திருக்கிறார்கள் என்று. ஆக உங்களுக்கு இது மிகவும் நல்லா உபயோகமாக இப்படித்தான் எழுத வேண்டும் என்று முறை. அப்பொழுதுதான் உங்களுக்கு நீங்கள் இந்த ஏழரை சொல்லி கொடுத்துருங்க, ஏழரையில் வந்து ஒரு நட்சத்திரத்தில் சனி போகும்போது என்னென்ன பலன், ஆக நீங்கள் இவ்வளோத்தையும் பாத பலன் எல்லாத்தையும் கம்ப்ளீட் சகுட்டுக்கும் நீங்கள் எழுதணும். அந்த கிரகம் அந்த பாதத்தில் வந்து உதாரணமாக மேஷ ராசி என்று எடுத்துக்கொண்டால் அது ஒரு தீவிர ராசி, அது ஒரு ஆண் ராசி, அது ஒரு குட்டை ராசி, அப்படி எல்லாத்தையும் இதில் யார் பகை, இந்த வீட்டில் சூரியன் உச்சம், சனி நீச்சம், எந்தெந்த கிரகங்கள் சமம், இப்படி நீங்கள் அதை எழுத இதை வந்து இந்த சிறப்பு பகுதியில் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா இது பின்னடி, அதாவது செவ்வாய் என்பது செப்புக்கு உடையது. ஆக ஒரு நீங்கள் பிரசன்ன ஜோதிடம் பார்க்கும்போது யாராவது வரும் பொழுது வீட்டில் ஒரு பா பொருள் காணடைந்து விடுகிறதுன்னு வைத்துக் கொள்ளுங்கள். சந்திரன் போய் அப்பா அங்கே நிற்கிதுன்னு வைங்க அந்த கடகத்தில். அப்போ அந்த நட்சத்திரம் வந்து சித்திரை நட்சத்திரத்தில் நிற்கின்றது. அப்போ உங்களுக்கு ரெண்டு எப்படின்னு சொன்னால், அவங்க அந்த சார்ட்டில் உள்ளது ஒன்று, நீங்கள் கணிக்கும் போது உள்ளது ஒன்று. அதை வச்சு பார்க்கும்போது என்ன சொல்லுவீங்க நீங்கள் கரெக்டாக? அப்போ இது வந்து செப்பு பொருள், சின்ன பொருள் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. ஒரு ரிஷப லக்னம் என்பது ஒரு நாள்கால் ஜீவன் காணடைந்து விட்டது. ஸோ அப்போ உங்களுக்கு இதை நீங்கள் டீப்பாக எழுதி வைக்கும்போது தான் பிரசன்ன ஜோதிடத்துக்கும் யூஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் எழுதும்போது பகல் ராசி, இரவு ராசி, குட்டை ராசி, நட்டை ராசி வருசலாக அதை பற்றி நீங்கள் வந்து சிறப்பு பகுதியில் நீங்கள் எழுதி வச்சுக்கணும். ஒவ்வொரு ராசியை பற்றியும், துலா ராசி உயரமான ராசி, மிதுன ராசி குரல் ராசி அப்படின்னு நீங்கள் பிரித்து ஒன்று ஒன்றையும் பற்றி, இது ஆண் ராசி, இரட்டை ராசி, இது மலட்டு ராசி அப்படின்னு எல்லாத்தையும் நீங்கள் ஒரு ஒவ்வொரு ராசியை பற்றும் எழுதி க்ளீனாக வச்சுக்கணும். செவ்வாய் ஒரு ஸ்ட்ராங்காக பேசுகிறது, ஒரு போல்டாக இருக்கிறதுன்னு அது குணநலன்கள் சும்மா ஒரு ரெண்டு வரி மூணு வரியோட நிறுத்திக்கணும். மற்ற டீட்டெயில் கொண்டு வந்துடணும். சின்ன ராசி, தீவிர ராசி, அது கலர் சிகப்பு அப்படின்னு அது வேண்டியது ஃபுல்லாக போட்டுட்டிங்கன்னா அதை நீங்கள் பிரசன்ன ஜோதிடத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கும் பயன்படும், வரும் பல தலைமுறைகளுக்கும் அது பயன்படும். நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.